2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆர்கே நகர் பெரம்பூர் தொகுதியில் வட்ட வாரியாக திண்ணை பிரச்சாரம் தெருமுனை கூட்டத்தை நடத்த வேண்டும் என பாகு பொறுப்பாளர்களுக்கு அலுவல் ஆலோசனைக் கூட்டத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தெரிவித்தார். வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் edapadiyar இன் உத்தரவை ஏற்று பெரம்பூர் பகுதி MKP நகரில் 35வது மேற்கு வட்ட கழகத்தின் சார்பில் வாக்கு பொறுப்பாளர்களுக்கான அலுவல் ஆலோசனைக் கூட்டம் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பகுதி செயலாளர் NM Bhaskaran, வட்டக்கழக செயலாளர் ப. இளங்கோவன், MGR இளைஞரணி மாவட்ட செயலாளர் E. Daniel Sachin மணி ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். அப்பொழுது மாவட்ட செயலாளர் RS Rajesh ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய பொழுது, விடியா திமுக அரசின் விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மளிகை பொருட்கள் விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வினால் மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளதால் வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலைக்கு வாக்களிக்க அவர்கள் தயாராக உள்ளனர். இந்த தேர்தல் edapadiyar முதலமைச்சராக அமரக்கூடிய தேர்தல் என்பதால் வாக்கு பொறுப்பாளர்கள் பூத் வாரியாக சென்ற தேர்தல் களப்பணிகளை மேம்படுத்த வேண்டும். தமிழக மக்களுக்காக கழகம் செய்த சாதனைகளை பட்டியலிட்டு துண்டு பிரசுரங்களை தெரு தெருவாக வீடு வீடாக சென்று வழங்க வேண்டும். கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசால் பாதிக்கப்பட்ட விஷயங்களை பட்டியலிட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும். இந்து, கிறிஸ்துவம், இஸ்லாமிய மக்களிடம் மதவெறியை உண்டாக்கிய திமுக அரசை வரும் தேர்தலில் வீழ்த்தி காட்டுவோம். சிறுபான்மை மக்களுக்கு கழகம் எப்பொழுதும் பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதை கிறிஸ்தவ, சைவ மற்றும் மசூதிகளில் எடுத்துரையுங்கள். மக்களின் சமூக நீதியை காப்பாற்ற வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் 1200 கோடிக்கு ஊழல் பட்டியலை வெளியிட்டோம். அதன் எதிரொலியாகத்தான் வடசென்னை முகத்தை மாற்றுவோம் என உதயநிதி 4200 கோடிக்கான வளர்ச்சி நிதி அறிவிப்பை வெளியிட்டார். விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யும் ஒரே கட்சி திமுக தான். இருப்பினும் இதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வளர்ச்சி நிதியில் அமைச்சர், MLA, MP, councillor என அத்தனை பேருக்கும் எத்தனை சதவீதம் கமிஷன், அதுபோக மீதி எவ்வளவு வளர்ச்சி அடையும் என்பதை வருகிற சட்டமன்ற தேர்தலில் மக்கள்தான் தீர்ப்பு எழுத வேண்டும். திமுக பாஜக பொய் பிரச்சாரத்தை உடைத்தெறிய வட்டக்கழகத்தின் சார்பில் அந்தந்த பகுதியில் திண்ணை பிரச்சாரம், தெருமுனை கூட்டத்தை நடத்த வேண்டும் என பாக பொறுப்பாளர்களுக்கு பூத் லெவல் பணிகள்தான் மிக முக்கியமான பணி. வாக்காளர் பட்டியலில் உள்ள டம்மி பயிர்கள், இடம்பெயர்ந்த வாக்காளர்களை பட்டியலிட்டு திறம்பட பணியாற்ற வேண்டும். கட்சி அடிப்படை பணிகளில் ஆத்மார்த்தமாக பணியாற்றினால் நிச்சயம் 100% பெருவாரியான தொகுதியை கழகம் கைப்பற்றும். 2026இல் edapadiyar தலைமையில் மீண்டும் கழக ஆட்சி அமையும் என இவ்வாறு தெரிவித்தார். இதில் M Sivaguru Sangeetha, RK Nagar Su Prasanth, Bhuvaneswari, Inbaraj, Kanchi Rajarathinam, Ramesh, E Marimuthu, Bhuvaneswari, Inbaraj, Durai, Sathyabama, S Sridhar, G Kathirvel, R Thenmozhi, S Gunasekar, Murugavel, G Arasu, Lekesh, TS Elangovan, Iniyan மற்றும் பகுதி வட்ட பிற அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்